கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த 2026ஆம் ஆண்டாவது என்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகிற வருடமாய் இருக்குமா என்று நீங்கள் காத்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே நீங்கள் நினைக்காத காரியங்கள் நடந்திருக்கலாம். அல்ல வருடத்தை துவங்குவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பு வரை நீங்கள் கண்ணீர் வடித்திருக்கலாம். வருகிற வருடமாவது ஆசிர்வாதமாய் இருக்கும் என்று நினைத்தேன், ஆனால் கண்ணீரோடு நான் ஆரம்பிக்கிறேனே. இந்த புதிய நாள் நான் பசியிலும் பட்டினியிலும் துக்கத்திலும் மன நிம்மதி இல்லாமலும் துவங்குகிறேனே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்னும் ஒரு சிலர், இந்த முதல் நாளே எனக்கு இப்படி ஆகிவிட்டது, இந்த வருடமும் எனக்கு அப்படி ஆகிவிடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்ல இருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? சகரியா 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஆரம்பம் உங்களுக்கு அற்பமாய் இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், கவலையாய் இருக்கலாம், ஏன் நீங்கள் எதிர்பார்த்ததை போல இல்லாமல் இருக்கலாம். இந்த வருடமும் இப்படித்தானா என்று கலங்கி கொண்டிருக்கிற மகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஆரம்பத்தை வைத்து நீ முடிவு செய்யாதே. ஏனென்றால் ஆரம்பம் அற்பமாயிருக்கலாம், ஆனால் சம்பூர்ணமாய் முடிக்கத்தக்க வல்லமையுள்ள தேவன் நான் என்பதை நீ முதலாவது அறிந்து கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஆரம்பம் அற்பமாயிருக்கலாம், ஆனால் சொன்னதை செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்க போவதினால் நீங்கள் அதை குறித்து கலங்க வேண்டிய அவசியமில்லை. அன்றைக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அநேகர் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆலயம் கட்டுவதற்கு அநேக காரியங்கள் தேவை. கல், சிமெண்ட் என்று அநேக காரியங்கள், மிக முக்கியமான காரியங்கள் தேவைப்படுகிறது. அங்கே அதை எதையும் காணும் பாருங்கள். ஆனால் செருபாபேல் தன் கையில் தூக்கு நூலை வைத்திருந்தாராம். அது ஒரு சின்ன பொருள், அவ்வளவுதான். அதை வைத்து வீடை கட்டி முடித்து விட முடியாது. ஆனால் அந்த சின்ன பொருளை அவன் தன் கையில் எடுத்தான். அது மற்றவர்களுக்கு அற்பமாயிருக்கும். செங்கலே இல்லை, சிமெண்டே இல்லை, மணலே இல்லை, இவன் தூக்கு நூலை வைத்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறான் என்று உலகம் பார்த்திருக்கலாம்.
ஆனால் ஆண்டவர் அந்த அற்பமான ஆரம்பத்தை சந்தோஷத்தோடு பார்த்தார். ஆண்டவர் மேன்மையான காரியங்களை செய்தார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஆரம்பத்தை பார்த்து அநேகர் நகைக்கலாம். கடந்த காலம் தான் அப்படி இருந்ததென்றால் புதிய வருடமும் இப்படியா ஆரம்பித்திருக்கிறது, கண்ணீரோடு கவலையோடு என்று உங்களை ஏளனமாய் பேசலாம். ஆனாலும் சோர்ந்து போகாதிருங்கள். கண்ணீரோடு இந்த வருடத்தை துவங்கி இருக்கிற நீங்கள், நான் ஆண்டவருடைய நாமத்தில் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நிச்சயம் கம்பீரத்தோடு தான் அறுப்பீர்கள். ஒருவேளை துவக்கத்திலே நல்ல வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டவர்களுக்கு நடப்பதை காட்டிலும் கண்ணீரோடு, அதுவும் ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரை நீ விதைத்திருக்கிறாயே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், அந்த கண்ணீரை நான் களிப்பாய் மாற்றுவேன். நான் உன்னுடைய அற்பமான ஆரம்பத்தை ஆச்சரியமான முடிவாய் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆரம்பத்தை குறித்து கவலைப்படாதேயுங்கள். சொன்னதை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறதினால் ஆச்சரியத்தில் முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.